Hi friends, welcome to social team Padhu channel. ஞாயிற்றுக்கிழமை லஞ்சு முடிச்சிட்டிங்களா எல்லோரும்? ஓகே, நானும் முடிச்சிட்டேன். ஆனால் லஞ்சு முடித்த பிறகும் நான் பாருங்கள் காய்கறிலாம் எடுத்து வச்சுட்டு உக்காந்துட்ருக்கேன். ஸோ சாயந்தரம் ஒரு ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டருக்கு தான் நான் வந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி தான் போட்டு தரப்போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 40 சப்பாத்தி போட்டு தரப்போகிறோம். ஸோ நம்ம வந்து ஆசீர்வாது வாங்கியிருக்கோம் 2 கிலோ கோதுமை மாவு, அதுக்கு வந்து 1 கிலோ கோல்டு வின்னர். சப்பாத்திக்கு வந்து வெஜ்ஜு குருமா. ஸோ அதனால் கோல்டு வின்னர் வந்து 40 வேணும் சப்பாத்தி அப்படின்னும்போது 2 கிலோ நம்ம தாராளமாக வந்து பண்ணலாம். 40னா 40 கொடுக்க முடியாது, மேற்கொண்டு ஒரு 5-6 வரும். அதனால் நம்ம வந்து இது வாங்கியாச்சு. ஸோ இதில் வந்து மாவு திரட்டுறதுக்கு, அதுக்கும் மாவு இதுலேருந்து தான் எடுத்துக்கணும், தொட்டு தொட்டு திரட்டுறதுக்கு. ஸோ இதில் வந்து மிஞ்சி போனால் ஒரு 1/4 கிலோ மாவு மீறும், சரிங்களா? 1 கிலோ எண்ணெய் சப்பாத்தி வந்து போடுறதுக்கு, அப்புறம் குருமா தாளிக்கிறதுக்கு எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே தேவைப்படும். அதனால் எண்ணெய், வெங்காயம் 1 கிலோ போதும். ஏன்னா வந்து குருமாக்கு 1 கிலோ வெங்காயம் அதிகம். அப்புறம் தக்காளி 1 கிலோ. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு எனக்கு வந்து எங்கள் ஏரியாவில் 35 ரூபா 1 கிலோ வெங்காயம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் இது போருன்னு சொல்லிட்டேன், தக்காளி ரொம்ப ரேட் அப்படிங்கிறதுனால. ஸோ எனக்கு வந்து 25 ரூபா வந்து தக்காளி கிடச்சிது, அது வாங்கியாச்சு. பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் போட்டிருப்பேன், 20 ரூபா. அப்புறம் கேரட்டும் 1/4 கிலோ வந்து 20 ரூபாய்க்கு மேலே விற்கிது. ஸோ இட்லி சாம்பாரும் உண்டு. ஸோ இட்லி ஒரு 40 இட்லி, அந்த 40 இட்லிக்கு வந்து சாம்பார் நம்ம வைக்கணும். ஸோ அரை கிலோ பருப்பு, அப்புறம் அரை கிலோ வந்து பைத்தம் பருப்பு. இது வந்து இட்லி சாம்பார் அப்படிங்கிறதுனால நம்ம பைத்தம் பருப்பு சேர்த்து தான் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சட்னிக்கு வந்து தேங்காய் சட்னிக்கு பொட்டுக்கடலை தேவைப்படும். ஸோ பொட்டுக்கடலை வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு 5 ரூபாய்க்கு இஞ்சி கேட்டேன். அது 10 இஞ்சி வந்து ரொம்ப ரேட்டாக, அதனால் 10 ரூபாய்க்கு தான் தருவேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பச்சை மிளகா இது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது போக நமக்கு வந்து மாவு, தேங்காய், அப்புறம் சாம்பார் பொடிகள், மசாலா சாமான், குருமாக்கு பட்டாணி, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு காய்கறி, ஒரு சின்ன ஒரு குருமா நம்ம வைக்கணும் அப்படின்னா கூட தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து, உருளைக்கிழங்கு சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க, அதுவும் வந்து 25 ரூபா. முன்னெல்லாம் 10 ரூபான்னு வந்து நம்ம காய் கிடைக்கும். இப்போல்லாம் எதுவாக இருந்தாலும் 25 ரூபாய்க்கு குறைஞ்சி நமக்கு கிடைக்கிறதே இல்லை. ஸோ உங்கள் ஏரியாவில் எப்படின்னு சொல்லுங்கள். புதினா கட்டை நான் காமிக்கல, எடுத்து உள்ளே வச்சுட்டேன், ஆல்ரெடி இருக்குது புதினா. 2 கட்டு வந்து 15 ரூபான்னு புதினா கட்டு வந்து கிடைக்குது. அதுவும் சண்டே டயத்தில் மார்க்கெட் ரேட் வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நான்வெஜ் செய்கிறதுனால இதெல்லாம் அதிகமாக தேவைப்படுங்கிறதுனால சண்டே டயத்தில் ஒரு ரேட்டு, மார்னிங் ஒரு ரேட்டு, ஈவினிங் ஒரு ரேட்டு. மார்னிங் போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதுனால அப்போது ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஈவினிங் போனீங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு வாடி இருக்கிறதுனால விற்று போனதெல்லாம் மீதி இருக்கிறதுல கொடுக்கும்போது அது ஒரு ரேட் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக தான் நம்ம வந்து காய்கறி ரேட்டெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி எங்கள் ஏரியாவில் இதெல்லாம் இப்படி தான் விற்கிது. உங்கள் ஏரியாவில் எப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வர வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மிக்சியில் எப்படி மாவு அரைக்கிறதுன்றத வீடியோ போட்டிருக்கேன். கம்மி ரேட்டில் பாஸ்மதி ரைஸ் வாங்கி அதில் எப்படி நம்ம வந்து நல்ல சூப்பராக நீள நீளமாக ஒரு பிரியாணி பண்ணலான்றதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Bye friends.